எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய பிரபல யூடியூபர் டெக் சூப்பர் ஸ்டார் மீது வரதட்சணை கொடுமை வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா டெக் பாஸ் என்ற யூடியூப் சேனல் மூலம் பிரபலமான பிரபல யூடியூபர் சுதர்சன் பாத்தீங்கன்னா சில பிரச்சனையின் காரணமா பாத்தீங்கன்னா அந்த சேனல்ல இருந்து அவர் ரிலீவ் ஆகி புதியதா பாத்தீங்கன்னா அவர் சொந்தமா ஒரு சேனலையும் தொடங்கியிருக்காரு. அந்த சேனலோட நேம் தான் பாத்தீங்கன்னா டெக் சூப்பர் ஸ்டார் என்ற சேனலையும் அவர் நடத்தி வந்திருக்காரு. மொபைல் போன்கள், லேப்டாப், ஹெட்செட் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் குறித்து யூடியூபில் விமர்சனம் செய்து இவர் பிரபலமாயிருக்காரு. இதனிடையே சுதர்சன் மதுரை மீனாட்சி அம்மன் மிஷன் மருத்துவமனையில பணிபுரிந்து வந்த விமலா தேவி என்ற மருத்துவரை சுதர்சன் காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்காரு. திருமணத்தின் போது பாத்தீங்கன்னா முப்பது சவரன் நகை மற்றும் ஐந்து லட்சம் பணம் மற்றும் சீர்வரிசை பொருட்களும் சுதர்சனுக்கு வரதட்சணையாக பெற்றதாக தெரிகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா டெக் சூப்பர் ஸ்டார் யூடியூப் சேனலில் போதிய வருமானம் இல்லாததால் பாத்தீங்கன்னா சுதர்சனின் வீடு கட்டும் பணி பாதியிலேயே நின்று இருக்கு. எனவே வீடு கட்டுவதற்காக கூடுதலாக பத்து லட்சம் வரதட்சணை கேட்டு தனது கர்ப்பிணி மனைவியை கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு கட்டத்தில் மனைவியுடன் வாழ முடியாது என கூறி தனது காதல் மனைவி குழந்தையுடன் வீட்டை விட்டு விரட்டியதாகவும் கூறியிருக்காங்க. இது குறித்து சுதர்சனின் மனைவி விமலா தேவி அளித்த புகாரின் பேர்ல பாத்தீங்கன்னா சுதர்சன் மற்றும் அவரின் தாய், தந்தை உள்ளிட்ட ஐந்து பேர் மீது வரதட்சணை கொடுமை வழக்கு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்கு உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.